Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடை பார்த்திங்கன்னா பீட்ரூட் வச்சு செஞ்சுருக்கோம். அதே சமயத்தில் அதோட மருதாணி வச்சு செஞ்சுருக்கோம். எந்த ஒரு ஹேடைனாலும் ஹென்னா அண்ட் பீட்ரூட்டு இரு சேர்ந்து செய்யும்போது உங்களுக்கு வந்துட்டு நல்லாவே நல்லா பிடிச்சிக்கும். ஹேர் டை ரொம்ப ரொம்ப நாளைக்கே வந்து உங்களுடைய தலையில் வந்து நல்லாவே அப்ளை ஆகி நல்லா நிரந்தரமாகவே உங்களுக்கு நாளடைவில் வந்து கருப்பாகவும் மாறுறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் எல்லா வயசுக்காரங்களும், அதாவது பத்து வயசுலேருந்து கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வராது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து கெமிக்கல் எதுவுமே சேர்க்காம நம்ம செய்யலாம், தைரியமாக நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து மருதாணி நம்ம எப்படி அரைக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு இந்த மெத்தடில் நீங்கள் அரைக்கணுங்க. அதுக்காக தான் நான் அதை ஃபுல்லாக காமிக்கிறேன். இப்போ வந்து மருதாணி நான் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு பதினஞ்சு கொத்தி எடுத்து நல்லா உருவி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி லைட்டாக தெளிச்சுட்டு அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா எப்போவுமே டக்குன்னு எடுத்து மருதாணியை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு போட்டுட்டு தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மெத்தடில் தான் நீங்கள் அரைக்கணும். இதனால தான் கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, நிறைய பேர்த்துக்கு தண்ணி அரைச்சிரும், அரைக்க முடியல அப்படின்னு சொல்கிறனால தான் இதை வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கும்போது உங்களுக்கு நல்லாவே கெட்டியாக கிடச்சிரும். இது வந்து நம்ம நேச்சுரலாக இந்த ஹேர் டை பண்ணணுங்கிறதுக்காக நல்லா பியூராக மருதாணியை இப்போ தான் பறித்து அதை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அரைக்கிறோம். இது வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் அரைக்கணும், உடனே அரைக்கவே முடியாது. இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு மொதல் தண்ணி தெளித்தோம், இந்த மாதிரி ட்ரையாகவே இருக்கும். இப்போ மறுக்கா வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. இந்த இந்த மாதிரி லைட்டாக தெளித்து தெளித்து நீங்கள் அரைக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு கெட்டியாக வரும். டக்குன்னு ஒரு டம்ளரில் எடுத்து டபால்னு தண்ணியை ஊற்றிட்டீங்க அப்படின்னா நல்லா தண்ணியாக போயிடும், இந்த ஹேர் டைக்கு யூஸ் ஆகாது. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு தான் இந்த மருதாணி வந்து அரைச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு கிரே ஹேர் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அவங்க இந்த மெத்தடில் பாருங்கள் அரைச்சி எப்போயுமே இந்த மாதிரி தான் நேச்சுரல் ஹேர் டை தான் யூஸ் பண்ணுவாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா மருதாணி வந்து உங்களுக்கு நல்லாவே ஹேருக்கு வந்து எ எவ்வளோ கிரே ஹேர் ஒன்று ரெண்டு இருந்தாலும் சரி, நிறைய இருந்தாலும் சரி, நல்லாவே வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும். அது கூட நம்ம என்ன பொருள் சேர்க்குறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு இம்பார்ட்டண்ட். இப்போ நம்ம சேர்த்துருக்கு இதில் வந்து நம்ம இது பீட்ரூட் தான் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், முக்கால் வாசி வந்து அரைச்சிட்டாங்க. இந்த சமயத்தில் வந்துட்டு லெமன் வந்து நம்ம வந்து ஒரு லெமன் இதில் பிழிஞ்சு விட்டுறலாம். ஏன்னா இப்போவே பிழிஞ்சு விட்டு இதோட சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு அந்த கருப்பு நிறம் சீக்கிரமாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணி இதை வந்து செய்கிறது. இப்போ இது வந்து ரெடியாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றி ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் வந்து பீட்ரூட்டை வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி அதோட தோலை மட்டும் நல்லா தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் எடுத்து இதை வந்து கொதிக்க வைக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த சாறு வந்து நல்லாவே கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மெத்தடில் நம்ம செய்கிறோம். இப்போ வந்து இதை அப்படியே ஸ்டவ்வில் எடுத்து நம்ம வச்சு நல்லா கொதிக்க விடுவோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருந்தோம். இது ஹாஃப் டம்ளர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்போ தான் அந்த சாறு வந்து நல்லா இறங்கும் நமக்கு. அதுக்காக தான் இப்போ இதை நல்லா கொதி வரட்டுங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து சில பேர் வந்து ஹேர் கலரிங்க்காக அப்படியே இது நல்லா கொதிக்க வச்சு கெட்டியான பின்னாடி அப்படியே தலையில் வந்து யங்கர்ஸ்லாம் வந்து நல்லாவே அப்ளை பண்ணிக்குவாங்க. அப்போ அந்த ஹேர் கலர் நேச்சுரலாக இருக்கும். நம்ம பார்லர் போய் செய்கிறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக வந்து உங்களுக்கு இந்த கலர் வேணும்னா நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கருப்பு நிறம் தான் வேணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி மருதாணி பவுடர்ஸ் வேறு ஏதாச்சும் நம்ம ஆட் பண்ணி நம்ம செய்கிறோம். சில பேர்த்துக்கு ஆனால் வந்து அந்த பீட்ரூட் கலரே வேணும்னு அப்ளை பண்ணும்போது இது வந்து நல்லா ஆனால் இன்னும் கொஞ்சம் கெட்டியான பின்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு கடாயில் வந்து நம்ம முக்கியமாக வந்து இந்த மாதிரி இரும்பு கடாயை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு நல்லாவே வந்துட்டு நல்லா ரிசல்ட் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ நீங்கள் எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் இரும்பு கடாயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இது மருதாணி நம்ம எடுத்து பாருங்கள், ரெடியாக வச்சுட்டோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உங்களுடைய ஹேர் வந்து எவ்வளவு நீளம் அப்படிங்கிறத உங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதில் வந்து நம்ம எடுத்துக்குவோம். இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம எடுத்துக்குவோங்க. உங்களுடைய ஹேரை பொறுத்து தான் அது இருக்குது. இப்போ எனக்கு வேணுங்கிற அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ மிச்சம் இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சா ஒரு அஞ்சு நாளைக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஹேர் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா உங்களுக்கான தலைக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இல்லை சில பேர்த்துக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வர மாதிரி காஃபி பவுடர் தான் நான் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துருக்கேன். அதையும் இதோட வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். காஃபி பவுடர் எதுக்கு போட்டிருக்கேன்னா கலரிங் கிடைக்கும், அதுக்காக மட்டும்தான் போட்டிருக்கேன். மற்றபடி காஃபி பவுடர் போடுறதுனால முடி வளரும் அப்படின்னு கிடையாதுங்க. அது வந்து வேறு எதுக்குமே யூஸ் ஆகாது. ஒன்லி நமக்கு கலர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் காஃபி பவுடர் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதை வந்து நல்லாவே இரும்பு கடாய் முழுசும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த அயன் கண்டென்ட்டும் நமக்கு கிடைக்கும். ஆனால் இதை ஒரு பன்னெண்டு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் வந்து மூடி போட்டு வைக்கணும். பன்னெண்டு மணி நேரம், அதாவது ஓவர் நைட் நீங்கள் கண்டிப்பாக விட்டால் மட்டும்தான் ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம ப நம்ம இதை வந்து ஹீட் பண்ணலை, ஹீட் பண்ணாதனால மருதாணியை வந்து அப்படியே போட்டிருக்கோம். அதனால தான் சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம், சளி தொந்தரவு இருந்தால் லைட்டாக ஹீட் பண்ணியே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் நான் விட்டுட்டு தான் எடுத்தேன். நல்லா வந்து பாருங்கள், கருப்பு நிறமாக இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு இருந்த பொருள் வந்து பீட்ரூட்டும் மருதாணி கலரே வந்து ஒன்று ரெட் கலர், ஒன்று க்ரீன் கலர், ரெண்டும் பாருங்கள். இது இவ்வளோ நேரம் நம்ம ரிஸ்கில் விடும்போது கலரிங் அப்படி டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். இப்போ உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுடைய தலையை வந்து க்ளீனாக ஃபஸ்ட்டு வச்சுக்கணும், ஆயில் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஹேர் டை நல்லா பிடிச்சிக்கும். இது எல்லா வயசுக்காரங்களும் தாராளமாக பத்து வயசுலேருந்து நூறு வயசு வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட் வராது. கொஞ்சம் வந்து உங்களுக்கு சளி தொந்தரவு இருந்தால் மட்டும் மருதாணியை நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக ஹீட் பண்ணி போடுங்க. இல்லை உங்களுக்கு நார்மல் பாடி அப்படின்னா மட்டும் நீங்கள் தாராளமாக அப்படியே வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. இதை வந்து நிச்சயம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டரை மணி நேரமாவது விட்டுட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அதே சமயத்தில் வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து நீங்கள் நல்ல ஒரு ஷாம்பாக நீங்கள் அதாவது ஹெர்பலாக பார்த்து வாங்கி அதை வந்து கொஞ்சம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தலையை அலாசுங்க. அப்போ வந்து உங்களுடைய ஹேரில் வந்து நல்லாவே பிளாக்காக இருக்கும். இதை வாரத்தில் ரெண்டு வாட்டி கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நிறைய கிரே ஹேர் இருந்தால் மட்டும். இல்லை இப்போ ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் நீங்கள் மாதம் ஒரு தடவை யூஸ் பண்ணால் போதும். நிறைய கிரே ஹேர் இருக்கவங்க மட்டும் ரெண்டு வாட்டி வாரத்தில் யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக இருக்கவங்க நீங்கள் மாதத்தில் ஒரு வாட்டி யூஸ் பண்ணாவே போதும், நல்லா அப்படியே கலரிங்காக இருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு சூப்பரான ஹேர் டை. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து டவுட்டு, எனக்கு தமிழ் தெரியுமா தெரியுமான்னு கேட்குறீங்க. எனக்கு இப்படி தாங்க பேச தெரியும், எப்படி பேசுகிறேன்னு எனக்கு வேணால் நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். உங்களுக்கு தமிழ் தெரியுமா தெரியுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு இப்படி தான் பேச வரும், எப்படி பேசுகிறதுன்னு எனக்கும் தெரியல, வேறு எப்படி பேசுகிறதுன்னு எனக்கும் உண்மையிலே புரியவே இல்லைங்க. இதை வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்குறாங்க, அதனால தான் சொல்கிறேன். என்னோடய வாய்ஸ் இப்படி தான் வரும், வேறு நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலங்க. இப்போ இந்த வீடியோ வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.